கோவில்பட்டி டு பசுவந்தனை ரோட்டில் உள்ள காமநாயக்கன்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இந்த லேஅவுட்டு சூர்யா நகரில் ஒரு பத்து ஃப்ளாட்டு கொண்டாந்துருக்கேன். ஒரே ஓனர் தான், நமக்கு நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தான் வீடியோலேயே சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை முதற்கொண்டு சொல்லியிருந்தேன். இந்த சரௌண்டிங்கில் உள்ள மக்களுக்கு யாருக்காவது இந்த ஃப்ளாட்டு வீடு கட்டுறதுக்கு ஃப்ளாட்டு தேடுறீங்கன்னா அந்த ஃப்ளாட்டில் எடுத்து போட்டு வீடு கட்டலாம். டிடிசி அப்ரூவலோடு இருக்குது, லோன் கூட வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ஃப்ளாட்டு. அஞ்சு ஃப்ளாட்டு வடக்கு பார்த்து, அஞ்சு ஃப்ளாட்டு தெற்க பார்த்து, இருபது அடி பாதை. ஃப்ளாட்டுக்கு எல்லாமே இருபது அடி பாதை. தார் ரோடு ஃபேஸ்லேயே இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டை விட்டு ஒரு நூறு அடி உள்ளே வந்தால் போதும் ஃப்ளாட்டு ஸ்டார்ட் ஆகுது. இது பதினெட்டாம் நம்பர் ஃப்ளாட்டு. பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கிடையாது. அதுக்கடுத்து இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, பத்து ஃப்ளாட் இருக்குது. நேரடி ஓனர் தான். பத்து ஃப்ளாட்டுமே ஒரே ஓனர் தான். இவங்க வந்து லேஅவுட்டு போட்ட ஆள்கிட்ட தான் வாங்கியிருக்காரு. இப்போ பார்ட்டிகிட்ட இருக்குது. நேரில் வாங்க, பாருங்கள். பிடிச்ச டேரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசுங்க. கோயில்பட்டிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர், காமநாயக்கன்பட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர், சூர்யா நகரில் இந்த ஃப்ளாட்டு லேஅவுட்டில் ஃப்ளாட்டு வந்திருக்கு விலைக்கு. டிடிசி அப்ரூவலோடு இருக்குது. லோன் போட்டு கூட வாங்கிக்கலாங்க. சூப்பரான ஃப்ளாட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் தரமான இடம். தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி தாலுகா, குருவிநத்தம் வில்லேஜ். ஃப்ளாட்டை சுற்றி காமிச்சிரியா. பின்னாடி ஃப்ளாட்டுக்கு பின்னாடி கூட வீடு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதான் லேஅவுட்டு. வீடியோவில் பார்க்கிங்களே தான். நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சா டேரெக்டாக ஃப்ளாட் ஓனர்கிட்டே கொண்டு போய் சிட்டிங் விட்ருவோம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ளாட்டு அளவு வந்து நாலு சென்ட்டு நாலு சென்ட் தான். மொத்தம் பத்து ஃப்ளாட்டு சேர்த்து நாற்பது சென்ட் வருது. உங்களுக்கு ஒரு ஃப்ளாட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், பத்து ஃப்ளாட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், அஞ்சு ஃப்ளாட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, பாருங்கள். பிடிச்சா டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசுங்க. ஒரு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ரெண்டு லட்சம். ரேட்டு பேசலாம்.